உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் மகம் அல்லது சிம்மம் அல்லது கன்னி எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் இந்த நவம்பர் மாதம் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்லா இருக்குது. ஸோ மணி ரொட்டேஷன் பரவாயில்ல. அது மட்டுமல்ல, முதல்ல இந்த மாதம் நீங்கள் சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. இதுவே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். அது மட்டும் இல்லை, தைரியம் தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கிரக நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. லைஃப்பில் உங்களுக்குன்னு ஒரு எய்ம் இருக்கும். ஸோ அதை எப்படி அச்சீவ் பண்ணுறதுங்கிற பிளானிங்கை பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பக்கத்தில் தான் நல்ல கிரகங்கள் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்துக்கள் எதுவும் விற்காமல் இருந்தால் ப்ராப்பர்ட்டி சேலாகும், நல்ல விலைக்கு போகும். அது மாதிரி உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏற்பட்டு விலகும். இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் கரியர் நல்லா இருக்குது. ஸோ வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்டோ ப்ரைவேட்டோ எனி ரெஃப்யூட்டட் கன்சர்ன்லையோ நல்லா இருக்குது. பட் ஹெல்த் பாயிண்டில் ரொம்ப ரொம்ப கவனம். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ராகு தொடர்பு கொள்றதுனால உடலில் இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் சனியும் மீன ராசியில் இருக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதுசாக அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. அதுலேயும் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. ரொம்ப நாளாக யாரெல்லாம் கிட்ஸை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பாக உங்களுடைய ஆண் நண்பர்கள், அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, ஏற்றம், முன்னேற்றம் இது அத்தனையுமே உங்களுக்கு உண்டு. ஒருவேளை உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்கனாலும் அவர்களாலும் நன்மை. இந்த மாதம் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்குது. பிஸ்னஸ்லாம் நீங்கள் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். இந்த மாதம் நீங்கள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ரேஸில் ஏதாவது முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு உகந்த மாதமாக இந்த மாதம் இருக்குது. ஸோ நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ நல்ல ஒரு ரிட்டர்ன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான மாதம் இந்த மாதம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க, இது ரொம்ப முக்கியம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் தான். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பைரவருடைய வழிபாடை அதிகப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும்.